இரண்டு எழுத்து சொற்கள். ஆ டு ஆடு. மா டு மாடு. கோ ழி கோழி. பு இல் புல். மீ இன் மீன். ம இன் மண். ஆ நி ஆனி. ந ரி நரி. ஆ இன் ஆண். பெ இன் பெண். வீ டு வீடு. ஆ று ஆறு. ப இல் பல். கி லி கிளி. க டி கடி. ஓ லி ஒளி. க இன் கண். ஓ லி ஒலி. பு லி புலி. ப டி படி. ஏ லி எலி. பு லி புலி. ஏ ழு ஏழு. ஏ நி ஏணி. ம நி மணி. கா து காது. கா டு காடு. நா இ நாய். பூ நை பூனை. பூ மி பூமி. நா டு நாடு. கு டை குடை. இ சை இசை. தா லை தலை.
ம லை மலை. ம ழை மழை. ரா நி ராணி. ரா ஜா ராஜா. ஆ சை ஆசை. பா இல் பால். வ டை வடை. க டை கடை. ப டை படை. ப டு படு. தோ டு தொடு. நீ தி நீதி. ந தி நதி. நீர் நீர்.